ஒரு தூய்மை பணியாளரை பார்த்தாலும் ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவீர்கள். அதனுடைய அடிப்படையில் தான் மேரி என்கிற பெண்மணி, அவள் ஒரு தூய்மை பணியாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த தூய்மை பணியாளர் ஒரு நாள் தூய்மை பணியை செய்கிற போது ஒரு தங்க கட்டியை காண்கிறார். அந்த தங்க கட்டியை தூய்மை பணியாளர், வறுமையிலே வாடுபவர், தான் கையகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை, உரியவரிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றால் அந்த தங்கத்தை விட மேன்மையான தங்கமாக அந்த மேரி இருந்ததா. இதை பதிவு செய்கிற போதுதான் அந்த படைப்பு அனைவரிடமும் கருணையை ஏற்படுத்துகிற படைப்பாக மாறும். அதுதான் படைப்பினுடைய சக்தி. புத்தகங்கள் நம்மை காட்சிப்படுத்த தூண்டுகின்றன. நீங்கள் ஓர் அருவியை பற்றி படித்தால் உடனடியாக அந்த அருவியை நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். ஓர் அழகிய இளைஞன் என்றால் அந்த இளைஞனை கற்பனை செய்கிறீர்கள். ஒரு அடர்ந்த காடு என்று படித்தால் அந்த காட்டை கற்பனை செய்கிறீர்கள். இப்படி காட்சிப்படுத்துகிற திறமையை அந்த புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது. அதன் மூலம் படிப்படியாக அந்த கற்பனைகள் வளர்ந்து நீங்களே ஒன்றை எழுதுவதற்கு உங்களுக்கு உந்து சக்தி கிடைக்கிறது. இது புத்தகத்தினுடைய நன்மை. எப்போதுமே நாம் ஒன்றை நினைத்துக் கொண்டிருப்போம், அதுதான் சரி என்று கருதுவோம். அதற்கு மறுபக்கத்தையும் நமக்கு சுட்டி காட்டுவதாக புத்தகங்கள் இருக்கின்றன. இப்படி புத்தகங்கள் தருகிற பயன்கள் ஏராளம். படிப்பவர்களை தூண்ட வேண்டும், படிப்பவர்கள் புத்தகங்களை வாங்க வேண்டும். வீடுகளால் வீடுகளை புத்தகங்களால் அலங்கரிக்கும் போதுதான் அது அழகான இல்லமாக மாறுகிறது என்கிற அடிப்படையில் புத்தக கண்காட்சிகளை எல்லா மாவட்டங்களிலும் நடத்தி வருகின்ற இந்த அமைப்புக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, பொங்கலுக்கு நீங்கள் கரும்பையும் பொங்கல் பானையையும் வாங்குவதைப் போல புத்தகங்களையும் வாங்கிச் செல்லுங்கள். ஏனென்றால் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை நிரந்தரமாக பொங்க வைக்கும் என்கிற கருத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது மனமுறிவும் மனமுறிவும் என்கிற தலைப்புக்கு வருகிறேன். என்னிடம் ஒருவர் கேட்டார், மனமுறிவு மனமுறிவு என்று கேட்கிறீர்களே, பேசப் போகிறீர்களே, இரண்டுக்கும் என்ன பொது தன்மை என்றால் இரண்டுக்கும் சுழி சரியாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன்.
அண்மையிலே தினத்தந்தி நாளிதழிலே தலைப்புச் செய்தி ஒன்றை படித்தேன். தமிழ்நாட்டில் மனமுறிவு ஏற்படுகிற நிகழ்வுகள் கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று மடங்காக அதிகரித்திருக்கின்றன. குடும்ப நல நீதிமன்றங்களில் முப்பத்தி முப்பத்தி மூன்றாயிரம் வழக்குகள் தேங்கி இருக்கின்றன. அதிலும் சென்னையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரண்டாயிரத்திற்கும் குறைவான வழக்குகள் தான் இருந்தன. இப்போது அது ஐயாயிரத்திற்கு மேல் அதிகமாகிவிட்டது என்கின்ற குறிப்பு இருந்தது. இந்த குடும்ப நல நீதிமன்றங்களில் நாளுக்கு நாள் விவாகரத்து கேட்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்ற எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பதை அந்த நாளிதழ் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருந்தது. உலகத்திலேயே அதிகமான மனமுறிவுகள் நடக்கின்ற நாடு மாலத்தீவு. அங்கு ஆயிரத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து, ரஷ்யாவிலே மூன்று புள்ளி ஒன்று, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் ரெண்டு புள்ளி ரெண்டு. இதிலே குறைவான விவாகரத்துகள் நடக்கிற நாடுகள் ஜப்பான் ஒன்று, தென்கொரியா ஒன்று. ஏனென்றால் இந்த நாடுகளில் குடும்பம் என்கின்ற அமைப்பு உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் இங்கு மனமுறிவுகள் குறைவாக நடக்கின்றன. இதை காட்டிலும் உலகத்திலேயே குறைவாக விவாகரத்து நடக்கின்ற நாடு என்று பார்த்தால் அது வியட்நாம். அங்கே பத்தாயிரத்திற்கு இரண்டு தான் நடக்கின்றது. லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பத்தாயிரத்திற்கு ஏழிலிருந்து பதினைந்து தான் நடக்கின்றது. இங்கெல்லாம் குடும்பம் என்கின்ற அமைப்பும் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிர்பந்தமும் உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் மற்ற நாடுகளில் ஆயிரத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து என்று இருக்கிற போது இங்கே பத்தாயிரத்திற்கே குறைவாகத்தான் விவாகரத்துகள் நடக்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரை அதிகமான விவாகரத்து நடக்கின்ற மாநிலம் மகாராஷ்டிரா, அடுத்ததாக கர்நாடகா, அடுத்ததாக உத்தரப்பிரதேசம், அடுத்ததாக மேற்கு வங்காளம், அடுத்ததாக டெல்லி, ஆறாவது இடத்தில் தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்த ஆறாவது இடத்திலிருந்து முதலிடத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று இந்த தலைப்பு.
திரு ஆவுடையப்பன் அவர்கள் ஒரு தகவலை சொன்னார். திருமணமாகி இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து ஆகிற விவாகரத்துகள் குறைவாக இருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இதெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்போது விவரத்தை பார்த்தால் பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து வயது வரை ஆகிற விவாகரத்துகள் வெறும் முப்பத்தைந்து சதவிகிதம். ஆனால் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை ஆகிற விவாகரத்துகளின் சதவிகிதம் ஐம்பது. ஐம்பதற்கு பிறகு பதினைந்து சதவிகிதம் குறைந்து இருக்கிறது. எனவே அதிகமாவது இருபத்தைந்து வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரைதான் ஐம்பது சதவிகித விவாகரத்துகள் அந்த சமயத்தில் தான் நடக்கிறது. அரசியல் செய்திகளை முதல் பக்கத்தில் வெளியிடாமல் சமூகத்தின் பிரச்சனையாக இருக்கின்ற இந்த விவாகரத்துகளை பற்றி ஒரு நாளிதழ் வெளியிட்டிருப்பது பாராட்டுதற்குரியது, மக்களின் கவனத்தை ஈர்ப்பது. திருமணத்தை பொறுத்தவரை இன்று ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. கல்யாண மண்டபங்களை பொறுத்தவரை இந்தியா பணக்கார நாடுதான், ஆனால் முதலிரவிலேயே அது ஏழையாகி விடுகிறது என்பதுதான். திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துகிறார்கள். ஐயாயிரம் பேரை அழைத்து தங்களுடைய அந்தஸ்தை காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பலரும் வருவதை பார்த்து பரவசப்படுகிறார்கள். உறவினர்களை நண்பர்களை அழைப்பதோடு இல்லை, ஒரு முறை பார்த்தவர்களையும் அழைக்கிறார்கள். அங்கே திருப்பதியை விட நீளமான வரிசை இருக்கிறது. அதிலே முட்டி மோதி மணமகன் மணமகள் தரிசனத்தை பெறுவது என்பது சிரமமாக இருக்கிறது. அருகில் செல்வது எல்லாம் ஒரு புகைப்படத்திற்கு செயற்கை புன்னகையை உதிர்ப்பதற்காகத்தான். அங்கே யாரும் வாழ்த்துவதும் இல்லை, யாரும் வாழ்த்தை கேட்பதும் இல்லை. புகைப்படம் எடுத்ததும் நம் பணி முடிந்து விட்டது. அங்கே பரிமாறப்படுகிற உணவு பதார்த்தங்கள் தொடர்பற்றதாக இருக்கின்றன. வட இந்திய உணவுகள் திடீரென தென்னிந்திய உணவுகள், திடீரென வெளிநாட்டு உணவுகள் என்று இலையிலே வரிசையாக வைத்துக் கொண்டே போகிறார்கள் எந்திரமயமாக. அவற்றில் வீணாபவை அதிகம். ஒரு திருமணம் நடத்துகிற பணத்தில் தமிழ்நாட்டில் மூன்று திருமணங்கள் நடத்தி விடலாம். அவ்வளவு விரயம் உணவில் மட்டும் ஆகிறது. அப்படி அவர்கள் நடத்துகின்ற திருமணம் அறுபது லட்சம் எழுபது லட்சம் ரூபாய் செலவு செய்து நடத்தப்படுகிறது. ஆனால் அடுத்த மாதமே அந்த திருமணம் முறிந்து விடுகிற நிகழ்வுகளை நான் கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். அந்த பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய வேதனை இருக்கும், எவ்வளவு செலவு செய்து நாம் இந்த திருமணத்தை நடத்தினோம், இது முறிந்து விட்டதே என்கின்ற வருத்தமும் வேதனையும் கவலையும் கண்ணீரும் அவர்கள் இதயத்தை பிழிந்து விடாதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய இளம் தலைமுறையினர் திருமணம் என்பது தங்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இந்த சமுதாய நிகழ்வுகளிலேயே ஓர் முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கிற அமைப்பு எளிதிலே வந்துவிடவில்லை. லூயி மார்கன் என்பவர் ஏன்ஷியன்ட் சொசைட்டி என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் எப்படி திருமணங்கள் நடந்தன என்பதை அவர் விளக்குகிறார். முதலாவதாக கான்சங்கோனஸ் மேரேஜ், புனாலுவன் ஃபேமிலி, சிண்டஸ்மியன் ஃபேமிலி, மோனோகமி என்று அவர் சொல்லுகிறார். இரத்த சம்பந்தமான திருமணங்களிலிருந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற உறவு முறை படிப்படியாக வளர்ந்து வந்தது என்பதை லூயி மார்கன் அவருடைய நூலிலே குறிப்பிடுகிறார். அந்த நூலினுடைய அடிப்படையில் அதை விளக்கி சொல்லுகின்ற விதத்தில் ஏங்கல்ஸ் எழுதிய நூல்தான் குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்கின்ற அந்த நூல். இந்த நூலை வைத்துத்தான் வால்காவிலிருந்து கங்கை வரை என்கின்ற அந்த அற்புதமான நூலை ராகுல் சாங்கிருத்யாயன் எழுதினார். ஒரு காலத்திலே மனிதன் கூட்டமாக இருந்தான், தாய்வழி சமூகமாக இருந்தது, உறவு முறைகள் தாறுமாறாக இருந்தன. கூட்டமாக இருந்த ஒரு சமுதாயம் குடும்பமாக மாறியதுதான் பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சம். Sex for fun for preserving the germ plasm என்கிற ஒரு புத்தகத்தை ஜாரிட் டயமண்ட் என்பவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அந்த தத்துவம் எப்படி வந்தது என்பதை விளக்குகிற அதே நேரத்தில் ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுகிறார். மனிதர்களில் மட்டும்தான் பெண்கள் குழந்தைகளை அதிகமாக பார்த்துக் கொள்கிறார்கள் என்பது இல்லை, அது சில விலங்கினங்களிலும் உண்டு. சாண்ட் பைப்பர் என்கிற ஒரு பறவை இருக்கிறது. அதிலே பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும். எம்பரர் பெங்குவின் என்கிற ஒன்று இருக்கிறது, அதிலே ஆண் பறவை தான் அடைகாக்கும். நெருப்பு கோழிகள் பெண் பறவை முட்டையிட்டு சென்றுவிடும், ஆண் பறவை தான் அடைகாக்கும்.
கடற்குதிரைகளிலே வயிற்றில் ஒரு பை இருக்கும், அதிலே முட்டைகளை வைத்து அடைகாத்து குஞ்சு பொரிப்பது அந்த கடற்குதிரைகளில் ஆண் குதிரைகள் தான். டார்வின் தவளை என்கின்ற ஒன்று இருக்கிறது. அது தலைப்பிரட்டைகள் பெரிதாகிற வரை தன்னுடைய வாயிலே வைத்து பாதுகாக்கும். குரங்குகளில் சில வகைகளில் ஆண் குரங்குகள் பெண் குரங்குகளை விட குட்டிகளை அதிகம் பாதுகாக்கும். இது எதனால் ஏற்படுகிறது என்பதை ஜாரிட் டைமண்ட் சொல்லுகிற போது, ஒரு மனிதன் தன்னுடைய மரபு கூறை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறான். ஒருவன் தன் குழந்தையை ஆபத்திலிருந்து பாதுகாப்பது என்பது பாசத்தினால் அல்ல, மரபு கூரை காப்பாற்றுவதற்காக. தன் இனத்தை சார்ந்தவன் யாராவது நெருப்பிலே மாட்டிக்கொண்டால் அவனை தப்புவிக்க முயற்சி செய்வது அந்த மரபு கூறு தொடர்பாகத்தான் என்று ஜாரிட் டைமண்ட் சொல்லுகிறார். இந்த சாண்ட் பைப்பரை பொறுத்தவரை அந்த பெண் பறவை நான்கு முட்டைகள் தான் இடும். எனவே தன்னுடைய இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆண் பறவை அடைகாக்கிற வேலையை செய்கிறது, பெண் பறவை சுற்றித் திரிகிறது. இப்படி இனங்களில் தன்னுடைய மரபு கூரை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது என்று ஜாரிட் டைமண்ட் சொல்லுகிறார். மனிதன் மட்டும் குடும்பம் என்கின்ற அமைப்பை உறுதியாக வைத்திருப்பதற்கு என்ன காரணம் என்பதை the human animal என்கிற புத்தகத்தில் டெஸ்மண்ட் மாரிஸ் குறிப்பிடுகிறார். மற்ற விலங்குகள் எல்லாம் குட்டி போட்டால் உடனடியாக அது தனித்து இயங்க ஆரம்பித்து விடுகிறது. ஒரு குதிரை குட்டி போட்டால் அடுத்த நிமிடமே அது ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஒரு ஆடு குட்டி போட்டால் அது சில மணி நேரங்களிலேயே நகர ஆரம்பித்து விடுகிறது. சிங்கம், புலி போன்ற மாமிச பட்சணிகளில் மட்டும்தான் குட்டி போட்டால் அவை கண்களை முழுவதுமாக விழிப்பது இல்லை. காரணம், முழுவதுமாக வளர்ச்சி அடைகிற அளவிற்கு அந்த தாய் விலங்கு வயிற்றிலேயே வைத்திருந்தால் அந்த பாரம் தாங்காது என்பதால் சற்று முன்னமேயே அது அதை ஈன்று விடுகிறது. அதற்கு பிறகு அவை மூன்று நான்கு நாட்கள் கழித்து கண்களை விழிக்கின்றன. மற்றவற்றிலெல்லாம் குட்டிகளை போட்டால் உடனடியாக ஓடி விடுகின்றன, துள்ளி குதிக்கின்றன. ஆனால் மனிதனில் அது சாத்தியமில்லை. மனிதன் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவையெல்லாம் வந்து தாக்காதவாறு அணைத்து அரவணைத்து பாலூட்டி வளர்க்க வேண்டும். இதிலே பெண் ஒருத்தி குழந்தையை பார்த்து கொண்டிருந்தால் உணவை தேடுகிற பணியை ஆண் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இருவரும் குடும்பம் என்கின்ற அமைப்பில் சிக்கிக் கொண்டார்கள் என்கின்ற கருத்தை டெஸ்மண்ட் மாரிஸ் தெரிவிக்கின்றார். அதில் அவர் ஒரு கருத்தை குறிப்பிடுகிறார், மிக நேர்த்தியான ஒரு கருத்து. ஓர் ஆணும் பெண்ணும் பாடினால் பெண்ணுடைய குரல் தான் எடுப்பாக இருக்கும், ஆணுடைய குரல் மங்கி போய்விடும். காரணம், பெண்ணுடைய குரலுக்குத்தான் ஃப்ரீக்குவன்சி அதிகம், ஆணுடைய குரலுக்கு வேவ் லென்த் அதிகம். அதனால்தான் நீங்கள் ஒரு ஆணும் பெண்ணும் டூயட் பாடுகிற போது பெண்ணுடைய குரல் தூக்கலாக இருக்கிறது. ஒருவர் மட்டுமே விதிவிலக்கு, அது சீர்காழி கோவிந்தராஜன். அதற்கு காரணம், அந்த குழந்தை தப்பி தவறி எங்காவது போனால் அந்த பெண் கூப்பிடுவதற்கும் அந்த குழந்தை கேட்டு உடனடியாக ஓடி வருவதற்கும் தான் அதிக ஃப்ரீக்குவன்சி அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஏன் பெண்ணுக்கு நீல கூந்தல்? தொடக்கத்திலே நீரிலே நீந்துகிற போது தன் குட்டி குழந்தையும் வைத்துக் கொண்டு நீந்துகிற போது தலைமுடியை பிடித்துக் கொண்டு அந்த குழந்தை பாதுகாப்பாக நீந்தும் என்கிற காரணத்திற்காகத்தான் அது ஏற்பட்டது என்கிற கருத்தை Desmond Morris the human ape என்கிற புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். எனவே குடும்பம் என்கிற அமைப்பில் ஒரு குழந்தையை வளர்ப்பது என்பது மிகவும் சிரமம். சார்த்தரிடம் கேட்டார்கள், நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? நோபல் பரிசு கிடைத்தது வேண்டாம் என்று சொன்ன மாபெரும் அறிஞர் அவர். அவர் சொன்னார், குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் சிரமம், என்னால் அது இயலாது என்று நினைத்தேன், அதனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. குழந்தைகளை வளர்ப்பது நோபல் பரிசு பெறுவதை விட சிரமமானது என்பதை உணர வேண்டும். எனவே குழந்தைகளை வளர்ப்பது, அவர்களை திருமணம் செய்து வைப்பது, அவர்களுக்கு படிப்பை கொடுப்பது எல்லாம் மிகவும் சிரமம் என்கின்ற காரணத்தால் அந்த குடும்பம் என்கிற அமைப்பு தேவைப்படுகிறது. அந்த குடும்பம் என்கின்ற அமைப்பு இந்த சமுதாயத்திற்கே தேவை. ஏனென்றால் குடும்பம் என்கின்ற அமைப்பு சிதைந்தால் சமுதாயம் சிதைந்து போய்விடும், சிதறி போய்விடும் என்பதால் இந்த மனமுறிவு என்பது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு மட்டுமல்ல, அது சமுதாயம் சார்ந்த ஒரு தொடர்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கின்ற ஒன்றை பற்றி நாம் பேசுகிற போது கிழக்குக்கும் மேற்குக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. ரூடியார்ட் கிப்ளிங் என்பவர் எழுதினார், கிழக்கு கிழக்கு தான், மேற்கு மேற்கு தான், இரண்டையும் ஒருபோதும் இணைக்க முடியாது என்று சொன்னார். நண்பர் திரு செட்டி அவர்கள் எனக்கு கல்ச்சர் அண்ட் ஆர்கனைசேஷன் என்கின்ற புத்தகத்தை அவசியம் நான் வாசிக்க வேண்டும் என்று சொன்னார். அதை நான் வாங்கி படித்தேன்.
கீட் ஹெஸ்டடப் எழுதிய புத்தகம் அது, ஹெப்ஸ்டடே எழுதிய புத்தகம் அது, அற்புதமான புத்தகம். அதிலே கிழக்குக்கும் மேற்குக்கும் இருக்கின்ற மூன்று வேறுபாடுகளை சொல்லுகிறார். ஒன்று பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ், இரண்டாவது கலெக்டிவிசம் வெர்சஸ் இண்டிவிஜுவலிசம், மூன்றாவதாக uncertainty avoidance index. Power distance index என்றால் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற இடைவெளி மேற்கை விட கிழக்கில் அதிகம். ஒரு மேலாளருக்கும் பணியாளருக்கும் இடையே இருக்கிற இடைவெளி கிழக்கை விட மேற்கில் குறைவு. நாம் பார்க்கலாம், ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் சற்று குறைவாக தலையை குனிவார். மாவட்ட ஆட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளைவார். தலைமைச் செயலாளரை பார்த்து வணங்கினால் இன்னும் அதிகமாக வளை. ஏனென்றால் இதுதான் பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ். என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு அரசு பணியாற்றிக் கொண்டிருந்த போது அவரிடம் மேற்கிலே எப்படியெல்லாம் பணியாற்றுகிறார்கள் என்பதை பற்றி அவருடைய மேலாளர் பிரசங்கம் சொன்னார். அவருடைய பெயர் ஜான். இவர் பிரசங்கம் நடத்தி கொண்டிருக்கிற போது என்னுடைய நண்பர், மிஸ்டர் ஜான், நான் ஒன்று சொல்லலாமா என்றவுடன் அவர் கோபப்பட்டார். என்னுடைய பெயரை சொல்லுகிறீர்களா என்றார். அதற்கு இவர் சொன்னார், மேற்கிலே இது சாத்தியம், இங்கே சாத்தியமில்லை என்பதற்காகத்தான் இதை சொல்லி காட்டுகிறேன். நம் ஊரிலே அந்த இடைவெளி அதிகம். அதுதான் மேற்கிலும் கிழக்கிலும் இருக்கிற அந்த பண்பாட்டு வித்தியாசம். இரண்டாவதாக, ஒரு சின்ன நிகழ்வை கூட குடும்பத்திலே கலந்து ஆலோசித்து எல்லோரும் சிந்தித்து முடிவெடுப்பார்கள். ஒரு கார் வாங்குவது மட்டுமல்ல, ஒரு சாதாரணமான ஒன்றை வாங்குவதற்கு கூட, ஒரு திரைச்சீலையை வாங்குவதற்கு கூட இந்த விலை நமக்கு கட்டுப்படியாகுமா என்று கேட்டு வாங்குவார்கள். இது நம்முடைய பண்பாடு. ஆனால் அங்கே தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பார்கள். இது மேற்கு. மூன்றாவதாக அன்சர்டன்டி அவாய்டன்ஸ் இண்டெக்ஸ். எட்டு மணிக்கு ரயில் வந்துவிடும் என்றால் எட்டு மணிக்கு வந்துவிடும். ஆனால் இங்கே எட்டு மணிக்கு வந்துவிடுமா என்பது சந்தேகம். இதை அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் நம்முடைய பண்பாட்டின் எல்லா கூறுகளிலும் வெளிவருகிறது. உதாரணமாக, நம்முடைய குழந்தை படிக்க வேண்டும், பெரிய அறிஞராக வர வேண்டும், நல்ல பதவியிலே வர வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய கிழக்கிலே இருக்கக்கூடிய பண்பாடு. அதற்காக பெற்றோர் நிறைய பிரயத்தனம் எடுத்துக் கொள்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவன் படித்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். இங்கே கூட பல பெற்றோர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தால், உங்களுடைய பையன் நீட் தேர்வு எழுதுவதற்கு பதிலாக நீங்களே எழுதலாம் என்று ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இதிலே நிறைய பேர் தயாராக இருப்பார்கள்.
எப்படியாவது மகனை படிக்க வைத்து விட வேண்டும், அவனுடைய வெற்றி தான் நம்முடைய வெற்றி என்று பெற்றோர் கருதுகிறார்கள். அதனால் இவர்களும் விடிய விடிய படிக்கிறார்கள், இவர்களும் பாடங்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் மேற்கிலே அப்படி இல்லை. ஒரு வயது வரை உன்னை படிக்க வைப்பேன், அதற்கு பிறகு உன்னுடைய பொறுப்பு. நான் சில வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். திரு செட்டி அவர்களைப் போல உலகத்தையே நான் பார்த்தது இல்லை. அவர் இப்போதுதான் வெளிநாடுகள் எல்லாம் சென்று விட்டு வந்தார். நான் சென்ற நாடுகளில் கூட காலை வேளையில் உணவகங்களில் இளைஞர்கள் வந்து பரிமாறுகிற பணியை செய்வதை பார்த்தேன். அவர்கள் எல்லாம் கல்லூரியில் படிப்பவர்கள். அவர்களுக்கு கட்டணத்தை பெற்றோர் கட்ட மாட்டார்கள், அவர்கள் உழைத்துத்தான் கட்ட வேண்டும். இல்லை என்றால் யாராவது அவர்களுடைய படிப்பை தாங்களே முன்வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்மூரிலே அப்படி இல்லை. முப்பது வயதான ஒரு மகனை தந்தை கூட்டிக் கொண்டு வருகிறார். எப்படி குடிமை பணி தேர்வு எழுதுவது என்று சொல்லிக் கொடுங்கள் என்று. தனியாக விடுவதற்கு அவர் தயாராக இல்லை. எனவே நம்முடைய ஊரை பொறுத்தவரை இங்கு குடும்பம் என்கின்ற அமைப்பில் பெற்றோரின் வெற்றி என்பது பிள்ளைகளின் வெற்றியை பொறுத்து அமைகிறது. அமர் என்கிற ஒரு படம், பிரெஞ்சு திரைப்படம். கணவன் மனைவி தனியாக இருக்கிறார்கள், வயதானவர்கள். கணவனுடைய பெயர் ஜார்ஜ், மனைவியுடைய பெயர் ஆனி. அந்த ஆனிக்கு வயதான காலத்தில் திடீரென பக்கவாதம் வந்து விடுகிறது. படாத பாடுபடுகிறாள், எழுந்து நடக்க முடியவில்லை. உதவிக்கு ஒரு மகன் இருக்கிறான், ஒரு நாள் வந்துவிட்டு ஓடிவிடுகிறான். அவனுடைய பிரச்சனையே அவனுக்கு. இவர் பார்த்து கொள்ளுகிறார், இவராலும் முடியவில்லை, இவருக்கும் தள்ளாமை. ஏனென்றால் அந்த பெண்மணியை விட இவருக்கு வயது அதிகம். கடுமையான உழைப்பில் அந்த பெண்ணை பார்த்து கொள்ளுகிறார், அவரால் முடியவில்லை. அவள் படுகிற வேதனை சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் தலையணையை வைத்து அந்த பெண்ணுடைய மூச்சை நிறுத்தி விடுகிறார். இதுதான் அமர் என்கிற அந்த படம். அதற்கு பிறகு ஜார்ஜ் அங்கிருந்து போகிறார். அவர் என்ன ஆகிறார் என்று படம் காண்பிக்கவில்லை. ஜார்ஜும் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை சூசகமாக அந்த அமர் என்கிற படம் தெரிவிக்கின்றது. தமிழிலே இதோடு வந்த ஒரு சிறுகதையை ஒப்பிடலாம் என்று கருதுகிறேன். புதுமை பித்தன் எழுதிய செல்லம்மாள் என்கிற அந்த கதை. அந்த கதையை உலகத்தின் மிகச்சிறந்த காதல் கதை என்று சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார். அந்த செல்லம்மாவிலே வயதான ஒரு பெண்மணி, மகன்கள் இல்லை, மகள்கள் இல்லை, பார்த்து பார்த்து பணிவிடை செய்கிறார் கணவன். நோயாளி, சீக்காளி, இருமுகிறாள், அடிக்கடி உடம்பு பாடாய்படுத்துகிறது. அருகிலிருந்து சுடுதண்ணீர் வைத்துக் கொடுக்கிறார், கஞ்சி வைத்துக் கொடுக்கிறார், ஓடுகிறார். அவள் அவளுக்கு எல்லா விதமான பணிவிடையும் செய்கிறார். அவளால் முடியவில்லை, மூச்சு தூக்கி தூக்கி போடுகிறது. இப்படி பல நாட்கள் பணிவிடை. ஆனால் பிரியா.